அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அற்புதம் நிறைந்த ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குதுங்க. சாதாரணமான நாட்களில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு நமக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாலும் கூட இதுபோல் சக்தி வாய்ந்த நாளில் செய்யும்போது 100% வந்து நமக்கு பலன் கிடச்சிரும், அதுவும் ஃபாஸ்ட்டாகவே கிடச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது, என்ன பரிகாரம் செஞ்சால் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும், பணம் சேரும் என்பதற்குண்டான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 24ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 10ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று மாலையே நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது தொடங்குதுங்க. இது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 6:57 அப்படிங்கும்போது தொடங்குது. ஆனி மாத அமாவாசையை நம்ம ஆஷாட அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு இந்த நாளை வந்து சொல்லலாம். இன்று தொடங்குற இந்த அமாவாசை திதியானது நாளை மாலை 5 மணி வரைக்கும் நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் ஓரை அப்படிங்கிறதே வந்து சிறப்பு வாய்ந்தது. செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரைங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். இன்றைக்கி நமக்கு அமாவாசை திதியானதும் மாலை 6:57 அப்படிங்கும்போது தொடங்கிடுது இல்லையா? அப்போது இரவு 8 to 9 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையும் வருது, அதே போல் ஆனி மாத அமாவாசை திதியும் வந்து இணையுது. ரெண்டுமே சேர்ந்து இணையக்கூடிய இந்த 8 to 9 போது தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். ஏற்கனவே இந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட 4 பொருட்களை சேர்த்து வச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு வேகமாகவே உயரும். அதே போல் இனி கடன் வாங்குகிற சூழ்நிலையே ஏற்படாதுன்னு காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா இதே நேரத்திலே செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரம். நீங்கள் அதையும் செஞ்சுட்டு இப்போ நான் சொல்கிற விஷயத்தையும் செய்யலாம், இல்லைன்னா ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செய்யலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இவை தவிர இது ஆஷாட அமாவாசையாக இருக்கிறதுனால முன்னோர் தீபம் வந்து நான் ஒரு குறிப்பிட்ட முறையில் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி நீங்கள் நிலைவாசலில் ஏற்றும்போது பல வருஷங்களாக நீங்கள் அனுபவிச்சு வந்த அத்தனை விதமான கஷ்டங்களும் தூள் தூளாகும். இனி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 2 வீடியோக்களுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பரிகாரம் இரவு 8 to 9 மணிக்கு செய்யணும்னு சொல்லியாச்சு. இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிருப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். முழுக்க முழுக்க கடன் பிரச்சனை நீங்குவதற்கும் பணம் சேர்வதற்குமான அற்புதமான பரிகாரம் இது. அதனால் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் பெண்கள் இதை செய்யலாம். பீரியட்ஸில் ஒரு பிரச்சனையே கிடையாது. சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு எந்த ஒரு கோடும் இல்லாத அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று நமக்கு தேவைப்படுது. ஒரு உள்ளங்கை அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இதை வந்து எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு சிகப்பு நிறம், பச்சை நிறம் அல்லது ப்ளூ கலரில், இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக எதுக்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம்? பணம் சேரணும் அப்படின்ட்டு தானே. அப்போ ஒரு சில்லறை காசு எடுத்துக்கணும். அது ஒரு ரூபாயாக எடுத்துக்கிறது சிறப்பு. ஒரு ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயார் அம்சமாகவும் பார்க்கப்படுது. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் இந்த காசை நீங்கள் கழுவிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டே பொருள் தான் நமக்கு தேவை. இது ரெண்டையும் எடுத்துகிட்டு நான் சொன்ன அந்த நேரத்தில் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நம்ம எடுத்து வச்ச இந்த பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கணும். அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளே சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த ஃபெகு சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. என்னடா இவங்க வந்து எப்போதும் வெள்ளிக்கிழமை நாளுன்னா தானே சுக்கிரனுக்கு உரியதுன்னு சொல்லி இந்த ஃபெகு சிம்பலை வரைய சொல்லுவாங்க, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்குதே ஏன் இதை வரைய சொல்கிறாங்கன்னு நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் வரும். இன்றைக்கி சுக்கிரனுக்கு உரிய சேர்க்கையானது இந்த தேதியில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இதுக்கும் முந்தைய பதிவிலேயே கூட நான் இதை பற்றி வந்து சொல்லியிருப்பேன். அது பார்க்காதவங்க இப்போ சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி தேதியானது 24. இதனுடைய கூட்டுத்தொகை வந்து 6. இது சுக்கிரனுக்கு உரியது. அடுத்து இந்த மாதமும் பார்த்திங்கன்னா ஜூன் மாதம், இது 6வது மாதம். இப்போ 6ங்கிற எண் பார்த்திங்கன்னா எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும். அடுத்தது இந்த 24, அதாவது 24 அப்படிங்கிற நம்பர் ஒரு லக்கி நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பணவரவுக்கு உதவக்கூடிய நம்பர்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் 6ன்னு எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான், 24ன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். ரெண்டுமே அற்புதமான பலன் உங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் சுக்கிரனுக்கு உரிய இந்த சிம்பலை நம்ம இந்த பேப்பரில் வந்து இன்றைக்கி வரைகிறோம். அடுத்தது இதே சிம்பலையே நம்ம காசு வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த காசு மேலேயும் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது ஓரளவுக்கு தெளிவாக விழுகாது தான், பரவாயில்ல, நீங்கள் வரைகிறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், இந்த பிரபஞ்சத்துக்கு தெரிஞ்சால் போதும். அடுத்ததாக இந்த பேப்பரை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இந்த பேப்பருக்கு மேலே அந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. இப்போது வலது கை கொண்டு மூடிக்கோங்க. கண்களை மூடி இப்போ நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் சொல்லுங்கள். Add count money, add count money, add count money. இதில் ஆடு, கவுண்ட்டு, மணி இந்த 3 சுவிட்ச் வேர்டுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த 3 இங்கே ஒன்றா சேர்ந்துருக்கிறதுனால அதிசக்தி வாய்ந்ததாக மாறி இருக்குது. மேலும் நம்ம சாதாரணமான நாளில் இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி நம்மளுக்கு பலன் கிடைக்கலனா கூட அமாவாசை நாளில் நம்ம செய்யும்போது அது 100% வந்து ரிசல்ட் கொடுத்துரும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய இந்த நேரத்துலையே அமாவாசை திதியானதும் தொடங்கிடுச்சு. அதனால் இன்றைக்கி இதை யார் செஞ்சீங்கன்னாலும் 100% பலன் கிடச்சிரும். இது போல் சுவிட்ச் வேர்டை சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் அப்படியே கண்களை மூடி உங்கள் வீட்டில் நிறைய பணம் சேர்ற மாதிரியும் உங்களுடைய பர்ஸில் பீரோலெல்லாம் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும் நீங்கள் இமேஜின் பண்ணணும். அதாவது அப்படியே வந்து கற்பனை பண்ணி பார்க்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு இந்த பேப்பருக்குள்ளார இந்த 1 ரூபாயை வந்து நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் துவரம்பருப்பு போட்டு வைக்கிற டப்பா இருக்குது இல்லையா, அந்த டப்பாக்குள்ளே துவரம்பருப்பு நல்லா ஆழமாக தோண்டி அதுக்குள்ளே வந்து இதை மறைச்சி வச்சுருங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனல் பார்த்து துவரம்பருப்புக்குள்ளே வந்து காசு மறைச்சி வைக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா இன்றைக்கி அந்த பழைய காசை எடுத்து ஏதாவது பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த புது காசை வந்து இந்த டப்பாக்குள்ளே வந்து வச்சுருங்க. இந்த துவரம்பருப்பை நீங்கள் தாராளமாக வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். நீங்கள் இதை தீர தீர மேலும் மேலும் கூட கொட்டிக்கலாம். இந்த பேப்பர் டேமேஜ் ஆகிற வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். டேமேஜ் ஆகிடுச்சு, அதாவது கிழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. ஆனால் காசு வந்து எப்போதுமே இதுலேயே இருக்கட்டும். நான் மறுபடியும் இது போல் பரிகாரம் போடுவேன் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த காசை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஏன் துவரம் பருப்பு டப்பாவில் மறைச்சி வைக்கிறோன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது துவரம் பருப்பு. மேலும் செவ்வாய் ஓரைங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட இந்த துவரம் பருப்பில் மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட இந்த 1 ரூபாய் நாணயத்தை சுக்கிரனோட அம்சம் கொண்ட அந்த சிம்பலோட சேர்த்து வைக்கும்போது, அதுவும் அமாவாசை திதியோட இணைஞ்சிருக்கிற சமயத்தில் நம்ம சேர்த்து வைக்கும்போது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அதை நீங்கள் ஈஸியாக வந்து அடைச்சி முடிச்சிருவீங்க. இனி கடனே வாங்க மாட்டீங்க. பல மடங்கு வந்து உங்களுக்கு செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.